சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் அமைப்பினரின் நெற்றியில் முத்தமிட்ட இஸ்ரேலிய பணைய கைதி பின்னணியை விவரிக்கும் வீடியோ, பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் பாலஸ்தீன கைதிகள் விடுதலையை தாமதப்படுத்தும் இஸ்ரேல், இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தையின் இரண்டாம் சுற்று வெற்றி பெற வாய்ப்பில்லை இஸ்ரேல் வெளியிட்ட தகவல், லெபனானுக்குள் ஆயுதங்களை கடத்தும் ஹிஸ்புல்லா, சிரிய லெபனான் எல்லையில் இஸ்ரேல் தாக்குதல், ஈரானின் அனைத்து அணுசக்தி தளங்களையும் தாக்க இஸ்ரேல் திட்டம், ரஷ்யா தனது ராணுவ திறன்களை வலுப்படுத்தும் புடின் உறுதி, உக்ரைனிடமிருந்து எங்கள் பணத்தை திரும்ப பெறுவோம் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் உறுதி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நேற்று சனிக்கிழமை காசாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளில் ஒருவரான ஓமர் செம்டோவ் இரண்டு ஹமாஸ் உறுப்பினர்களின் நெற்றியில் முத்தமிட்டு கூட்டத்தை நோக்கி கையசைத்தார். இந்த காணொலி வைரலாக பரவி வந்த நிலையில் ஹமாஸ் ஆயுத குழுவினரின் அறிவுறுத்தலிலேயே அவர் முத்தம் கொடுத்தது தற்போது தெரிய வந்திருக்கிறது. விடுதலை செய்யப்படுவதற்கு முன் ஓமர் செம்டோவ் மேடையில் ஏற்றப்பட்டிருக்கிறார். அப்போது அங்கு வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த நபர் ஓமர் செம்டோவிடம் சென்று அருகில் நின்று கொண்டிருக்கும் ஆயுத குழுவினரின் நெற்றியில் முத்தமிடும்படி கூறுவது போன்ற வீடியோ ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த அந்த நபர் சக ஹமாஸ் ஆயுத குழுவினரிடமும் இதுகுறித்து கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னர் சில வினாடிகள் கழித்து தன்னுடைய இடதுபுறம் நின்று கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவினர் இரண்டு பேரின் நெற்றியில் ஓமர் சென்டோவ் முத்தமிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த இரண்டு ஹமாஸ் ஆயுத குழுவினரும் கூடியிருந்த பாலஸ்தீனர்களை நோக்கி கைகளை தூக்கி உற்சாகப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் ஓமர் செம்டோவ் தாமாக முன்வந்து ஹமாஸ் ஆயுத குழுவினரின் நெற்றியில் முத்தமிட்டதாக சித்தரிக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் பரவி வருவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த நபரின் அறிவுறுத்தலின் பெயரிலேயே ஹமாஸ் ஆயுத குழுவினரின் நெற்றியில் முத்தம் கொடுத்திருக்கிறார் என்பது தற்போது தெரிய வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் ஓமர் செம்டோவ் ஹமாஸ் அமைப்பினரை எதேர்ச்சியாக தாமாக முன்வந்தே முத்தமிடுவது போல தெரிகிறது என்றும் சிலர் வாதிட்டு வருகிறார்கள். இவற்றுக்கிடையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் இறுதி பணைய கைதிகள் பரிமாற்றமாக உயிருடன் இருக்கின்ற ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் நேற்று விடுவிக்க திட்டமிடப்பட்டிருந்த பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை மேலும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுகின்ற வரை ஒத்திவைத்திருப்பதாக இஸ்ரேல் இன்று அறிவித்திருக்கிறது. பல கட்ட ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை பின்பற்றி சனிக்கிழமை ஹமாஸ் அமைப்பு ஆறு பணைய கைதிகளை விடுவித்த பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் அதே நாளில் சுமார் அறுநூற்றி இருபது பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் ஹமாஸின் நடவடிக்கை குறித்த கவலைகளை காரணம் காட்டி இஸ்ரேலிய அதிகாரிகள் இப்போது அவர்களினுடைய விடுதலையை தாமதப்படுத்தி இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. சனிக்கிழமை திட்டமிடப்பட்டிருந்த பாலஸ்தீன கைதிகளினுடைய விடுதலை எந்த ஆத்திரமூட்டும் கொண்டாட்டங்களும் இல்லாமல் அடுத்த தொகுதி இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கும் வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்றும், பிரச்சார நோக்கங்களுக்காக பணைய கைதிகளை பயன்படுத்துவது மற்றும் அவமானகரமான காட்சிகளை நடத்துவது உள்ளிட்ட அத்துமீறல்களை ஹமாஸ் குழு மீண்டும் மீண்டும் செய்து வருவதாகவும் அந்த அறிக்கை மேலும் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை மேடையில் அணிவகுத்துச் சென்றதாகவும், இஸ்ரேல் பதிலுக்கு பாலஸ்தீன கைதிகளை இழிவான செய்திகளை கொண்ட வளையல்கள் மற்றும் டி ஷர்ட்களை அணியச் செய்ததாகவும், புகைப்படங்களுக்கு அவமானகரமான போஸ்ட்களை வழங்குமாறு கட்டாயப்படுத்தியதாகவும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளின் வெற்றி குறித்து இஸ்ரேலிய செய்தித்தாள் ஒன்று சந்தேகம் எழுப்பியிருக்கிறது. உடனடி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பலவீனமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்போது அடுத்த வாரத்திற்குள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றன என்று வைநெட் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் போர் நிறுத்தத்தின் முதலாம் கட்டத்தை நீட்டிக்க ஒப்புக்கொள்ளலாம், ஆனால் இஸ்ரேலிடமிருந்து அதற்காக அதிக சலுகைகளை கோரும் என்றும் வைநெட் நியூஸ் பரிந்துரைத்திருக்கிறது. இஸ்ரேல் வழங்கக்கூடிய சலுகைகளில் ஒவ்வொரு இஸ்ரேலிய கைதிக்கும் விடுவிக்கப்படுகின்ற பாலஸ்தீன கைதிகளினுடைய எண்ணிக்கையில் அதிகரிப்பு அடங்கும் என்று கூறப்படுகிறது. அறிக்கையின்படி இஸ்ரேலானது மனிதாபிமான உதவியின் அளவை அதிகரிக்கலாம் என்பதோடு தற்காலிக வீடுகள் மற்றும் கனரக உபகரணங்களை காசாவிற்குள் நுழைய அனுமதிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையில் syria விற்கும் லெபனானுக்கும் இடையிலான முக்கிய எல்லை கடக்கும் இடங்களை குறிவைத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் சனிக்கிழமை முதல் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. ஹிஸ்புல்லா இந்த வழியை பயன்படுத்தி லெபனானுக்குள் ஆயுதங்களை கடத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கிறது இஸ்ரேல். ஹிஸ்புல்லாவின் ஆயுத பரிமாற்ற நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுகின்ற லெபனான் எல்லைக்கு அருகில் இருக்கின்ற syria வின் ஹலாமூன் பகுதியில் உள்ள இடங்களை இலக்காக கொண்டு இந்த வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு அறிக்கையில் ஹிஸ்புல்லா எல்லை கடப்புகளை பயன்படுத்தி ஆயுதங்களை சட்டவிரோதமாக கொண்டு சென்றதாக ஐ டி எஃப் வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் இத்தகைய நடவடிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் செய்து வருகிறது என்றும், இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையில் நடைமுறையில் இருக்கின்ற போர் நிறுத்த ஒப்பந்தங்களை இது அப்பட்டமாக மீறுவதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. இஸ்ரேலுக்கான அச்சுறுத்தல்களை நடுநிலையாக்குவதற்கும் ஹிஸ்புல்லா அதன் ராணுவ திறன்களை மீண்டும் கட்டியெழுப்புவதை தடுப்பதற்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஐ டி எஃப் படைகள் உறுதியளித்திருக்கின்றன. பிரிட்டனை தளமாக கொண்ட போர் கண்காணிப்பாளரான சிரிய மனித உரிமைகளுக்கான ஆய்வகம் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் syria வின் ஹலாமூன் பிராந்தியத்தில் உள்ள மூலோபாய இடங்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. இது வரலாற்று ரீதியாக syria விலிருந்து லெபனானுக்கு ஹிஸ்புல்லாவின் ஆயுத பரிமாற்றங்களுடன் தொடர்புடையது என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த தாக்குதல்களை தொடர்ந்து எந்த உயிரிழப்புகளோ அல்லது சேதங்கள் குறித்தோ இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை.
பிப்ரவரி மாத தொடக்கத்தில் கிழக்கு மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா நிலைகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்களில் ஒன்று கிழக்கு லெபனானின் பெக்கா பகுதியில் உள்ள ஒரு நிலத்தடி சுரங்கப்பாதையை குறிவைத்தது. இது சிரியாவிலிருந்து லெபனான் வரை நீண்டிருக்கிறது. இந்த தளம் முன்னர் இஸ்ரேலிய படைகளால் தாக்கப்பட்டது. கூடுதலாக இஸ்ரேலிய விமானப்படை தெற்கு லெபனானில் இருக்கின்ற வெடிமருந்துகள் மற்றும் ராக்கெட் ஏவுகணைகள் கொண்ட தளங்களை தாக்கியதாகவும் அவை இஸ்ரேலுக்கு உடனடி அச்சுறுத்தலாக கருதப்பட்ட காரணத்தால் தாக்கப்பட்டன என்றும் அறிவித்திருந்தன. தற்போதைய நிலவரப்படி சமீபத்திய இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் குறித்து சிரிய அல்லது லெபனான் அதிகாரிகளிடமிருந்தோ அல்லது ஹிஸ்புல்லாவிடமிருந்தோ எந்தவித அதிகாரப்பூர்வமான அறிக்கைகளும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் அனைத்து அணுசக்தி தளங்களையும் அழிக்க ஒரு பாரிய தாக்குதலை நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க உளவுத்துறை நிறுவனமான சிஐஏவின் முப்பது ஆண்டுகால அனுபவம் உள்ளவரும் அமெரிக்க இஸ்ரேல் பொது விவகார குழுவின் முன்னாள் ஆராய்ச்சி தலைவருமான ஹோலின் வின்ஸ்டன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து பரபரப்பான தகவல்களை வழங்கி ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி தளங்களை அழிக்கும் நோக்கில் இஸ்ரேல் ஒரு தயாரிப்பில் செயல்பட்டு வருவதாக அந்த கட்டுரை கூறுகிறது. ஈரான் அணுகுண்டுகளை உருவாக்கும் பணியை நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அல்லது இஸ்ரேலிய உளவுத்துறை நிறுவனங்களின் எச்சரிக்கைகளை நம்பியிருப்பது இனி நம்பகமான உத்தி அல்ல என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தீர்க்கமான ராணுவ நடவடிக்கையை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் இது ஒருங்கிணைந்த மற்றும் கூட்டு தாக்குதல் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. இது அமெரிக்காவுடன் இணைந்து இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறது என்பதை குறிக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகவும் சாதகமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா இப்போது டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் ஈரானை விரும்பவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பரந்த ஒருமித்த கருத்து இருப்பதாகவும் அந்த கட்டுரை கூறுகிறது. த ஜெருசலேம் போஸ்டின் அறிக்கையின்படி அமெரிக்கா மற்றுமொரு சுற்று ராஜதந்திரத்தை முயற்சிக்க விரும்புகிறது. இதன் கீழ் ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு அதிக அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கும். அதே நேரம் இஸ்லாமிய தேசத்தை அதன் அணுசக்தி திட்டத்தில் இருந்து உடனடியாக பின்வாங்கவும் வலியுறுத்தும். இருப்பினும் ஈரான் அவ்வாறு செய்ய மறுக்குமாக இருந்தால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக ராணுவ விருப்பங்களை பரிசீலிக்கும் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. தற்பொழுது இந்த கட்டுரையில் கூறப்பட்டிருக்கின்ற கூற்றுக்கள் எந்த அளவிற்கு துல்லியமானவை என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மறுபுறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தனது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதாக உறுதியளித்திருக்கிறார். நாட்டின் இறையாண்மை வளர்ச்சிக்கு ரஷ்ய ஆயுதப்படைகள் தொடர்ந்து திறவுகோலாக இருக்கின்றன. எனவே அரசாங்கம் அவர்களின் திறன்களை அதிகரிக்க திட்டமிட்டிருக்கிறது என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருப்பதாக டாஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இன்று உலகில் விரைவான மாற்றங்களுக்கு மத்தியில் ஆயுதப்படைகளை வலுப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் நமது மூலோபாய பங்கு மாறாமல் இருக்கிறது. ராணுவம் மற்றும் கடற்படையின் போர் திறன்களை நாங்கள் தொடர்ந்து அதிகரிப்போம். ரஷ்யாவின் பாதுகாப்பின் மிக முக்கியமான அங்கமாக அவற்றின் போர் தயார் நிலை, அதன் இறையாண்மை நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் முன்னேற்றத்திற்கான உத்தரவாதம் அடங்குகின்றன என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட நிதி குறித்து பேசியிருக்கிறார். கன்சர்வேட்டிவ் அரசியல் நடவடிக்கை மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பேசியிருக்கிறார். உக்ரைனுக்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா அளித்த உதவி பற்றி பேசும்போது நாங்கள் அளித்த பணத்தை திரும்ப பெறுவோம் என்று மீண்டும் அவர் உறுதியளித்திருக்கிறார். நிதி குறித்து அவர் கூறுகையில், நாங்கள் அதை ஒன்றுமில்லாத வடிவத்தில் கொடுத்தோம். எனவே நாங்கள் செலுத்தும் அனைத்து பணத்திற்கும் பதிலாக அவர்கள் எங்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே போரை முடிவிற்கு கொண்டு வரவும் நான் விரும்புகிறேன். மேலும் அங்கு நடக்கின்ற மரணங்களை முடிவிற்கு கொண்டு வர முயற்சிக்கப் போகிறேன் என்றும், கனிமங்கள் மற்றும் எண்ணெய்கள் உட்பட உக்ரைனில் இருந்து எதை பெற முடியுமோ அதை அமெரிக்கா கேட்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் போர் அமெரிக்காவை விட ஐரோப்பாவையே அதிகம் பாதிக்கிறது என்றும், அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவும் நாடாக இருக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.